கடைசியாக கோழி முட்டை ஒன்றை குண்டூசியை நாட்டினான்.
ஆமையா.
தனது வலது கால் பெருவிரலை குண்டூசி மேலே வைத்து
ஆமோ.
மறுகாலை தலையில் வைத்து நாசி அடக்கிய ஊசி தவம் செய்து வருகிறான் வல்லரக்கன்.
வைத்து அருமமக வல்லரக்கன் தவம் இருந்து வரான.
ஆண்டவனை நினைத்து உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திருப்புகழை மறந்திடாமல்,
ஏ அப்பா உண்ணாம உறங்காம தவம் இருந்து வருகிறான.
ஆமா ஆமா.
அன்னம் தண்ணி அருந்திடாமல் ஆண்டவனின் திருப்புகழை மறந்திடாமல்
ஆமோ.
வல்லரக்கனானவனை ஈராறு பதினா பன்னீர்
ஈரா
பன்னிரண்டு வருடங்கள் தவம் இருந்து வருகிறான்.
ஆமையா.
அவன் ஆண்டவனை நினைத்து எப்படி அழகு புறங்குகிறான் தெரியுமா?
என்னை என்ன விதமாக
ஆண்டவனே பகவானே
பகவானே சம்போ சங்கர சம்போ சங்கர
சிவ சம்போ அரக்கன் செய்யும் தவத்தை பார்,
செய்யும் தவத்தை பாரும் சம்போ சங்கர கேன் செய்யும் தவத்தை பாரும் சம்போ சங்கர
இந்த அரக்கன் செய்யும்.
அண்டவனை பகவான் சம்போ சங்கரா சம்போ
சிவ சம்போ சங்கர
அரக்கஞ்சயம் தவத்தை பாரு சம்போ சங்கர் அரக்கஞ்சயம் தவத்தை சம்போ சங்கரா.
இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரும் சம்போ சங்கர.